Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஜோதிட மற்றும் ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க இருப்பது இந்து மதத்தின் ஆன்மீக கருத்துக்களை, சிறப்புகளை நாம் பேசி வருகின்றோம். அந்த வகையில் இன்று நாம் எடுத்திருக்கக்கூடியது பக்தி, பக்தியினுடைய சிறப்பு, பக்தி மார்க்கம், பக்தியினுடைய தன்மைகள். இதை நாம் இந்த பதிவின் மூலம் பார்க்க இருக்கின்றோம். பக்தி என்றால் இறைவன் பால் கொண்டிருக்கக்கூடிய அன்பு, அன்பால் இறைவனோடு இணைந்திருப்பது பக்தி. இந்த பக்தியை பற்றி சிவபெருமான் சிவபெருமான் சக்தியிடம் சிவபுராணத்தில் இவ்வாறு கூறுவதாக ஒரு இடம் உண்டு. அதாவது, வருந்திய உயிரினங்களை விடுதலை பெற்ற ஆத்மாவாக மாற்ற வல்லது பக்தி. என் மீதான பக்தி உலக இன்பங்களையும் முக்தியையும் அளிப்பதாக கருதப்படுகிறது. அதே போல பக்தி மற்றும் பரிபூர்ண அறிவுக்கும் வித்தியாசம் இல்லை. பக்தியில் ஆழ்ந்திருப்பவர் நிரந்தரமான மகிழ்ச்சியை அனு அனுபவிக்கிறார்கள். பக்தியின் மீது வெறுப்பு கொண்ட மனிதர்கள் பரிபூர்ண அறிவில் இருக்க இயலாது என்று சிவபெருமான் சக்தியிடம் சிவபுராணத்தில் பக்தியினுடைய பெருமைகளை சொல்கின்றார். பகவத்கீதையில் கூட கிருஷ்ண பரமாத்மா, என் அன்பான உத்தவா, சாங்கிய தத்துவம் அல்லது சாஸ்திரங்களை படிப்பவர்களாலும் அல்லது யோகங்கள் செய்பவர்களாலும் துறவரம் துறவு செயல்கள் செய்பவர்களாலும் என்னை கட்டுப்படுத்த முடியாது. தூய இதயம் கொண்ட பக்தர்கள் செய்யும் பக்தியால் மட்டுமே நான் கட்டுப்படுத்தப்படுகிறேன் என்று பக்தியினுடைய பெருமையை பகவான் ஸ்ரீகிருஷ்ணரும் சொல்கின்றார். இந்த பக்தி மார்க்கம் என்பது ஒன்பது விதமான அம்சங்கள் ஒன் ஒருங்கே பொருந்தியது. ஒரு பக்தன், தூய பக்தன் என்பவனுக்கு ஒன்பது விதமான அம்சங்கள் ஒருங்கே பெற்றிருக்க வேண்டும். அதில் முதல் அம்சம் என்னவென்றால் கேட்டல். அதாவது இறைவனுடைய பெருமைகளை, சிறப்புகளை, இறைவனுடைய கருணைகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், கேட்டல். இரண்டாவது புகழ்தல். இறைவனுடைய சிறப்புகளை, பெருமைகளை, இறைவனுடைய கதைகளை புகழ்ந்து பேசுதல், பாடுதல் போன்ற தன்மை, புகழ்தல். இது இரண்டாவது அம்சம். மூன்றாவது அம்சம் நினைவு கூறுதல். இறைவனுடைய நினைவில் என்றும் மறவாமல் எப்போதும் இறை நினைப்போடே இருக்க வேண்டும். அது பக்தனுடைய மூன்றாவது, அவனுக்கு இருக்கக்கூடிய முன் முக்கியமான மூன்றாவது அம்சம். நான்காவது அம்சம் சேவை செய்தல். இறைவனுடைய கோயிலுக்கு, இறைவனுடைய அடியார்களுக்கு தனது உடலால் செய்யக்கூடிய கைங்கரியங்களை, சேவைகளை செய்ய வேண்டும். அது சேவை செய்தல். அது நான்காவது அம்சம், ஒரு பக்தனிடம் இருக்க வேண்டிய நான்காவது அம்சம். ஐந்தாவது அம்சம் சரணடைதல். எந்த ஒரு செயலை செய்தாலும், எந்த ஒரு காரியத்தை செயல் செயல்பட்டாலும் அது சரணடைந்த மனபாவனையோடு செய்ய வேண்டும். உன்னுடைய கருணையினால், உன்னுடைய அருளால் இந்த கருவியாக இருந்து நான் இந்த செயலை செய்கின்றேன் என்ற ஒரு சரணடைதல் பாவனையோடு அவன் எந்த செயலையும் செய்ய வேண்டும். அடுத்ததாக ஒரு பக்தனுக்கு இருக்கக்கூடிய அடுத்த அம்சம் வழிபடுதல். இறைவனுடைய வழிபாட்டிலேயே தன்னுடைய பெரும்பகுதியை செலவழிக்க வேண்டும். வழிபடுதல் என்பது எந்த ஒரு காரியங்கள் வாழ்க்கையில் நடந்தாலும் அது இறைவனுடைய வழிபாடாகவே கருதி செய்ய வேண்டும். இந்த வழிபடுதல் தன்மை என்பது பக்தியினுடைய ஒரு முக்கிய அம்சமாகும். அடுத்து பக்தியினுடைய முக்கிய அம்சம் வணக்கம், அதாவது பணிந்த பணிதல். பணிந்து இருக்கக்கூடிய தன்மை எப்போதும் ஒரு பக்தனிடம் இருக்க வேண்டும், பணிவு. அடுத்து பக்தன் இருக்கக்கூடிய முக்கியமான இன்னொரு அம்சம் நட்பு செய்தல். அதாவது இறைவனோடு நட்போடு, இறைவனுக்கு எதிர் பிடிக்காதோ, எது எதிர் இறைவனுடைய பக்திக்கு எதிர்ப்பான காரியங்களோ அதிலிருந்து விலகிவிட்டு இறைவனுக்கு அணுக்கமாக நட்பாக காரியங்களில் மட்டுமே செயல்பட்டு இறைவனோடு அணுக்கம் பெற வேண்டும், இறைவனோடு நெருக்கம் பெற வேண்டும். இது ஒரு பக்தனுக்கு இருக்கக்கூடிய முக்கிய அம்சம். இறைவனோடு நட்பு, நட்போடு இருத்தல். இறைவனோடு எதிர் விஷயங்களை செய்யாமல் இறைவனுக்கு நட்பான விஷயங்களை செய்து கொண்டிருப்பது. அதே போல ஒரு பக்தனுக்கு இருக்கக்கூடிய அடுத்த முக்கிய அம்சம் அர்ப்பணிப்புணர்வு. எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அதில் அர்ப்பணிப்போடு செய்ய வேண்டும். சரணடைதலோடும் சேவை மனப்பான்மையோடு செய்தால் கூட அதிலும் ஒரு தன்னுடைய அர்ப்பணிப்பாக அதை செய்ய வேண்டும். இந்த ஒன்பது விதமான அம்சங்களும் பெற்றவர் தான் ஒரு தூய பக்தனாக இருப்பார்கள். இந்த தூய பக்தனாக இருக்கவர்கள் இருக்கக்கூடிய அன்பர்கள் ஏக பக்தியாகவும் இருக்க வேண்டும் என்று இந்து மதம் சொல்லும். ஏக பக்தி என்றால் ஒருமையோடு நிலையான பக்தி கொண்டவராக அவர் இருக்க வேண்டும். வேற எந்த மாற்றமான உணர்வுகளுக்கும் அடிபணியாமல் அந்த பக்தி உணர்வு ஒருமைப்பட்டவனாக இருக்க வேண்டும். அது நிலைப்பட்டவன், உறுதிப்பட்டவனாகவும் அந்த பக்தியில் இருக்க வேண்டும். அதுதான் ஏக பக்தி. இந்த ஏகபக்தியை ஒருவன் அடையும் போது அவனுக்கு பக்தி யோகம் சித்திக்கும் என்று நம்முடைய இந்து மதம் சொல்கின்றது. இந்த பக்தி யோகம் என்பது பக்தி யோகம் பெற்றவர்கள் கடவுளின் தாமரை பாதங்களை உணர்ந்தவர்கள். பொருள் உலகத்தால் ஏற்படும் அனைத்து பயத்திலிருந்தும் விடுவிக்கப்பட்டவர்கள், ஆத்ம திருப்தியை அடைவார்கள் என்று சாஸ்திரம் சொல்கின்றது. அதே போல பக்தி யோகத்தில் நின்று ஆத்ம திருப்தியை அடைந்த மனிதன் அடுத்ததாக பக்தி ஞானத்தை அடைகின்றான். பக்தி ஞானத்தை அடையும் போது இறைவனுடைய சந்நிதியில் அவன் காக்கப்படுபவனாக, இறைவனுடைய சந்நிதியில் அவன் அனைத்து செயல்களும் பார்க்கப்பட்டதாக இருக்கும். அதே போல அன்பாலும் ஞானத்தாலும் அருளாலும் அவன் நிறைந்திருப்பான். தன்னை நாடி வரக்கூடிய அன்பர்களுக்கு துயரங்களை தீர்க்கக்கூடியவனாக, அன்பையும் அருளையும் இறை பக்தியும் காட்டக்கூடியவனாக அந்த தூய பக்தன் மாறிவிடுவான். அது மட்டுமில்லாமல் பக்தி ஞானத்தின் மிகுந்த சிறப்பாக பரிபூர்ண அறிவில் லயித்து நிற்பவனாக அந்த தூய பக்தன் மாறிவிடுவான். ஆக சாதாரண இறைவன் மீது செலுத்தக்கூடிய அன்பில் பக்தியில் தொடங்கி அது பண்பட்டு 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 பக்தி மார்க்கத்தின் இறுதியாக பக்தி ஞானத்தை, அதாவது பரிபூர்ண அறிவில் லயித்து நிற்கக்கூடிய இடத்திற்கு ஒரு பக்தன் வந்து நிற்பார்கள். இதுதான் பக்தியினுடைய மிகச்சிறந்த சிறப்பு ஆகும். இதுவரை பக்தியினுடைய தன்மையும் அதனுடைய பெருமை, அதனுடைய இறுதி பலத்தையும் நாம் இந்த பதிவில் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஆன்மீக வீடியோ பதிவுகளையும் கண்டு வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன்.